இங்கே பாருங்க ஃப்ரெண்ட், ரோஸ்ல சர வண்டியில் சர்வீஸ் போயிட்டு வந்துட்டு வண்டியிலேருந்து இறக்குறாங்க. எப்படி பார்த்தீங்களா, எப்படி இறக்குறாங்கன்னு இப்போ பாருங்களேன். வண்டி சும்மா கெத்தாக வந்து இறங்கும் பாருங்களேன். வண்டி என்ன வண்டின்னு யாருக்குன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்குங்க என்ன வண்டின்னு. இப்போ பார்த்தா அசந்துருவீங்க. நம்ம தளபதி மாரி சும்மா தளபதி வச்சுருக்காருல, அந்த மாதிரியான வண்டி, நியூ மாடல். பாருங்க ஃப்ரெண்ட், பாருங்க, இறங்க போகுது. டான் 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 டான். டடடாடான் டான். இறங்க போகுது வண்டி, இறங்க போகுது வண்டி, இறங்க போகுது. பாருங்க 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 பாருங்க. வண்டி எடுக்க போகிறாங்க வெளியில். வண்டி நம்ம ஊர்லாம் வண்டியை சர்வீஸ் பண்ண எடுத்துகிட்டு போவோம் கடைக்கு. இங்கே ஒரு ஃபோன் பண்ணால் போதும், வந்து வண்டியை எடுத்துகிட்டு வண்டியை சர்வீஸ் பண்ணி பொட்டிக்குள்ளே ஏற்றி திருப்பி பொட்டியில் கொண்டு போய் இறக்கிடுவாங்க. அங்கே பாருங்க வண்டி ஸ்டார்ட் ஆகிட்டு எப்படி சும்மா குமீருங்குது வண்டி. ஆ பார்த்தீங்களா பார்த்தீங்களா? பாருங்க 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 பாருங்க. என்னதான் சுகமோ. ஒரு கோடி இப்போ, ஒரு கோடிங்கிறாங்களா அது மாதிரி ஒரு கோடி இப்போ வண்டி, ஒரு கோடி, ஒரு கோடி வண்டி இறங்கிட்டு போகுது பார்த்தீங்களா? வண்டி கிளம்பிடுச்சு. எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க, எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க. பாருங்க இப்போ பாருங்க, ஒரு கோடி இப்போ, ஒரு கோடி இந்த வண்டி. சும்மா கம்முன்னு நிற்கிறதுல வண்டி. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜேஷ். இவர் தான் அந்த வீட்டு டிரைவரு. இதான் this one Bentley driver. Okay, all this one. ஒரு கோடி எப்போ வண்டி, ஒரு கோடி Bentley. Ah Bentley Bentley. Okay friend, okay bye.